எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். எல்லாரும் எல்லா வளமும் 16 செல்வங்களும் பெற்று நலமோடு வாழணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100 ரூபாயையும் 100 கோடியாக மாறும், எப்பொழுதும் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்தில் இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், கோடீஸ்வரனாக வாழலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைகள் எல்லாமே 100 ரூபாயும் 100 கோடியாக மாறணும், எல்லாருமே பணவளத்தோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்வு இருக்கணும் எல்லாருக்கும். முருகன்ட்ட நம்ம கேட்கறது, என்பெருமான் ஈஸ்வரன்ட்ட கேட்கறது, விநாயகர்கிட்ட கேட்கறது எல்லாமே நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடு முதல்லன்னு கேளுங்க. அடுத்தது பணம் பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை கொடு. பணத்துக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்குற அளவுக்கு நம்ம சொந்தக்காரவங்க கிட்ட முக்கியமாக போய் நின்றக்கூடாது. இதான் நம்மளுடைய உள் மனசில் எல்லாருக்குமே. இப்போ நான் சொல்லும் பொழுது ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு, அதில் நான் படாத பாடுபட்டிருக்கேன், சொந்தக்காரவங்க தான் நம்மளுக்கு முதல் வில்லன் கூட, அவங்க கிட்ட மட்டும் எக்காரணம் கொண்டும் கையேந்திரக்கூடாது அப்படின்ற ஒரு மனசில் நம்மளுக்கு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நாம் இதை சொல்ல, நான் இதை செய்ய போகிறது. இதை நீங்கள் இன்று இரவே இல்லை நாளைக்கு இரவு இல்லை வெள்ளிக்கிழமை இரவு, பங்குனி மாதம் அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த மாதம். முருகனை நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. முருகனுக்கு இந்த மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறோம். அதில் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, உப்பில்லா விரதம் இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போவாங்க, ரொம்ப அதீதமாக ரொம்ப இதுவாக விரதம் இருப்போம். அந்த மாதிரி ஒன்றுத்தில் இப்போ நான் காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கேன், அதில் தண்ணீர் ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே ஐஸ்வர்யம் நிறைந்த முருகன் கோவிலில் கொடுக்கும் விபூதி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகன் கோவிலுக்குள்ளேருந்து நம்ம கர்ப்பகிரகத்துக்குள்ளேருந்து முருகன் கோவிலேருந்து விபூதி கிடைக்குது இல்லைங்களா, அந்த விபூதி ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம கோவிலுக்கெல்லாம் பெரிய பெரிய கோவிலுங்கெல்லாம் போகும்போது உள்ள கர்ப்பகிரகத்துலேருந்து நம்மளுக்கு விபூதி கிடைக்குதுன்னா அதெல்லாம் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த விபூதி அப்படி சப்போஸ் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி முருகன் கோவில் இல்லைம்மான்றீங்கன்னா நம்ம முருகன் விபூதின்னு நம்மளுக்கு விற்குது இல்லைங்களா, அந்த விபூதியை அதில் போட்டுக்கலாம். அடுத்தது பன்னீர், மிக மிக தூய்மையான பன்னீரை நம்ம அதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் செய்யும் பொழுதே மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க, குபேரனை நினச்சிக்கோங்க, துணை சொல்லுங்க, குபேரன் துணை சொல்லுங்க, குபேரன் துணை, மகாலட்சுமி துணை, அப்புறம் வந்து முருகன் துணை, எம்பெருமான் ஈசன் துணை. ஈஸ்வரன் தான் குபேரன். அந்த ஈஸ்வரன் அளக்கிறது தான், படி அளக்கிறது தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த மகாலட்சுமி தாய்க்கே. அடுத்தது மகாலட்சுமியே வாசம் பண்ணுற மஞ்சள் தூள். இது வந்து ரொம்ப ஐதீகமான ஒரு விஷயம் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது என்ன பண்ணணுன்றதான் அதில் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப நான் போர் அடித்தேன்னா ஸ்கிப் பண்ணுங்க, தப்பு இல்லை. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள்னா பூஜைக்கு பயன்படுத்திய மஞ்சத்தூள். முடிந்தால் கோவில்லேருந்து கிடைக்கக்கூடிய மஞ்சள் தூளாக இருந்தால் இன்னுமே அதீத சக்தி உண்டு இதுக்கு. இப்போ இந்த தண்ணியில் நான் ஃபஸ்ட்டு என்ன போட்டேன்னா நல்ல நீர் எடுத்துக்கிட்டேன். அந்த நீர் வந்து எச்சில் படாத நீராக இருக்கணும், ஓகேங்களா? அப்படியே நான் ஆர்ஓ வாட்டர்லேருந்து பிடிச்சி கொண்டு வந்து அதில் நான் ஊற்றினேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டேன். சாரி, பச்சை கற்பூரம் இனிமே தான் போட போகிறேன். முதல் விபூதி போட்டேன். விபூதி தான் ஐஸ்வர்யம் நிறைந்தது. பசுவின் சாணத்திலேருந்து கிடைக்கக்கூடிய விபூதி ஐஸ்வர்யம் நிறைந்தது. அடுத்தது இந்த ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ். மஞ்சள் தூள் போட்டேன், பன்னீர் ஊற்றினேன், ஓகேங்களா? அடுத்தது இது வந்து பன்னீர் ரோஸுன்னு பேர். அப்படி உங்களுக்கு பன்னீர் ரோஸ் கிடைக்கலன்னா சிகப்பு கலர் ரோஜா பூ நல்ல மணமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ரோஸ் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரோஸை நான் எடுக்கும் போதே அப்படி ஒரு மனம், அந்த மனமுள்ள ரோஜா வந்தால் ரொம்ப நல்லது. இந்த ரோஸுக்கு இது வந்து பன்னீர் ரோஸுன்னு ஏன் இதுக்கு பேருனா, மகாலட்சுமிக்கு நீங்கள் வச்சுட்டு பணத்தை நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, எந்த மாதிரி பணம் வேணும் எனக்கு, இந்த மாதிரி பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அருளுவார். நம்ம வீடு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல மகாலட்சுமியோட வாசம் நித்தம் இருக்கும். அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், இது எல்லாமே நம்ம இதை போட்டுடணும் இந்த தண்ணிக்குள்ளார. இதை வந்து இதெல்லாம் செய்யும் பொழுதே இப்போ நீங்கள் ஒன்று இது எப்போம்மா உக்காந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் செஞ்சு இரவு முழுவதும் பூஜை அறையில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு காலையிலேருந்து பொழுதுக்கும் பகல் ஃபுல்லும் பூஜை அறையிலே இது இருக்கட்டும். மகாலட்சுமி படம் காலிக்கிட்ட இதை வைங்க. இதை வந்து இது கூட வந்து நான் ஒன்று போட மறந்துட்டேன், அதையும் நான் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். 1 ரூபா நாணயம், நீங்கள் எங்கெல்லாம் அந்த 1 ரூபா நாணயத்தை வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு பணம் அபிவிருத்தி என்பது இழுத்து கொண்டு வரும், பணத்தை இழுத்து கொண்டு வரும். இந்த டம்ளரில் கண்ணாடி கிளாஸ் இல்லையாம்மா என்கிட்ட, நான் வந்து செம்பு சொம்பில் செய்யட்டுமா? செய்யுங்க. ஆனால் இந்த தண்ணீரை ஒரு அந்த 8 மணி நேரம் தான் அது வைக்கணும். அதுக்கு மேலே அதில் ஒரு கெட்ட வாசனை வர வரைக்கும் அதை வைக்கக்கூடாது தண்ணீர் எப்பவுமே. இந்த தண்ணிக்கான மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஐஸ்வர்யம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தண்ணீர் இந்த தண்ணீர். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, முருகன் கோவிலிருந்து கிடைச்ச விபூதியாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் விபூதி எடுத்துகிட்டு போய் முருகன் காலடியில் வச்ச விபூதியாக கூட இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதம் முருகனுக்குரிய மாதம்ன்றதுனால இப்போ பங்குனி உத்தரம் வரும். பங்குனி மாதம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பாங்க. பங்குனி மாதம் ஃபுல்லாக அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்து முருகன்கிட்ட வேண்டிய வரம் பெறுவாங்க. முக்கியமாக நம்மளுக்கு என்னங்க வேணும்? நல்ல வேலை இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கணும், இருக்கிறதுக்கு ஒரு சொந்த வீடு வேணும், நல்லா கட்டிக்கிறதுக்கு துணிமணி கிடச்சா போதும், போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் நகை நட்டு, ரொம்ப வேண்டாம் நம்மளுக்கு. நான் என்னோட பிள்ளைங்க எல்லாரும் இந்த மாதிரி வாழ்ந்தாலே போதும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பண வரவை இழுத்து கொண்டு வரும் இது. இந்த பங்குனி மாதத்தை இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமையில கூட இதை நீங்கள் சுக்கிரன் ஹோரை என்பது ராத்திரி 8 to 9 வருது இல்லைங்களா, அந்த நேரத்தை கூட இதை நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். அந்த 8 to 9ன்ற நேரம் அருமையான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இந்த டைமில் காலைல 6 to 7 செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நைட்டு 8 to 9 இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு மறுநாள் எழுந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த ரோஸெல்லாம் நம்ம நிலைவாசப்படி இருக்கு இல்லைங்களா, அந்த நிலைவாசப்படியில் வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணீரை எடுத்து நம்ம வீட்டு நிலைவாசலை நல்லா தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா தளர தெளிங்க. இந்த தண்ணி ஃபுல்லுமே இருக்கிற மாதிரி நல்லா நிலைவாசலில் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருந்தாலே நம்ம வீடு நல்லா அமோகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்காருக்கு, நம்ம கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். உங்களுக்கும் நல்ல ப்ரமோஷன். நீங்கள் ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்து இதை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு சொத்தை எதிர்பார்த்து இதை நீங்கள் செய்கிறீங்கன்னா நிச்சயமாக அந்த சொத்து உங்களுக்கு வரும். உங்கள் பணம் உங்ககிட்டே திரும்ப திரும்ப வரும். நம்ம செலவு செய்கிற பணம் கூட நம்மக்கிட்ட திரும்ப வரும். அது எப்படிமான்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் மட்டுமே இது நடக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் கரைஞ்ச வந்து 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கொண்டு போயிட்டு முருகனுடைய நம்ம எப்பயுமே உண்டியல் இல்லை ஒரு சின்ன காயின் போட்டு வைக்கிற இடம்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, பணம் வைக்கிற இடத்துல கூட அந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டு வைங்களேன், பணத்தை அப்படியே இழுக்கும். அதான் 1 ரூபா கூட 100 ரூபாய் கூட 100 கோடியாக மாறுன்றல, அது உண்மைங்க. இது நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்ம நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நல்லா தளர நிலைவாசப்படியில் தெளிச்சுட்டு அதுலேருந்து அப்படியே உள்ள வரைக்கும் வீட்டு வரைக்கும் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக அந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. மகாலட்சுமியே துணை, மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருகன்னு சொல்லிக்கிட்டு செய்யுங்க. நல்லது மட்டுமே நடக்கும். முருகனுக்கு அரோகரா அப்படின்ற வார்த்தையும் சொல்லுங்க. முருகன் துணைன்னு சொல்லுங்க. முடிஞ்சா முருகன் துணைன்னு எழுதுங்க. வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.